தங்கா முத்துமாரி அண்ணா சாமியான் அழைத்தேன் அப்படி என்று உன் வீரத்தை எல்லாம் அடக்கி அகோரத்தையும் அடக்கி பாதத்தை பணிந்தாய்.
அடக்கி பணிந்தாய்.
சுகமாக வாழ வேண்டும் என்று ஆசை தந்தேன்.
அண்ணா
எதற்காக அழைத்தேன் அப்படி என்றால், தேவர்கள் இப்பொழுது தற்பொழுது அல்லல் பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமாங்க.
அதற்கு காரணம் வேதகிரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய வித்தகா சூரனானவன் தேவர்களை பிடித்து அடித்தது அல்லாமல் தேவலோகத்தை கைப்பற்றினான்.
கைப்பற்றிருக்கிறான்.
தேவ இந்திரன் என்னிடம் முறையிட்டான்.
ஆமாம்.
முந்தைய முதலாக கருடனை அனுப்பினேன். இரண்டாவதாக சக்கரத்தாழ்வாரை அனுப்பினேன்.
ஆமாம்.
மூன்றாவதாக சங்கை சக்கரம் கதைவாள் சோதம் என்று சொல்லக்கூடிய பஞ்ச ஆயுதங்களை அனுப்பினேன்.
அனுப்பினோம்.
அப்படி அனுப்பியும் எல்லாம் கைப்பற்றி கொண்டான்.
ஆமாம்.
அந்த ஆயுதங்கள் இல்லாமல் நான் அவனை வெல்ல முடியாது.
இல்லாமல் முடியாது.
அவன் பெற்ற வரத்தின் பொருட்டு அவன் பெண்ணால் தான் அழிய வேண்டும் என்று வரம் பெற்றிருக்கின்றான்.
வரத்தை பெற்றிருக்கின்றான்.
அதனாலே நீ சென்று அவனை கொன்று தேவர்களுக்கு சுகவாழ்வு கொடுத்தால் உனக்கு ஈசனிடம் இடமாக நான் வாங்கி தரேன்.
கொன்று சுகவாழ்வு அளிக்கிறி அம்மா, வாங்கி தரோம்.
அப்படியே ஆகட்டும் அண்ணா.
எம்பெருமானே, உங்களால முடியல என்றா எதனா காரணம்?
அதான் சொல்லிட்டாங்களே, எல்லா ஆயுதங்களும்
எல்லா சாமானும் தான் திருடி போட்டானாங்க.
அவன் எல்லாம் சாமான போட்டுட்டான்.
என்ன ஜாமா
சாமியாரோட சாமான் பூரா அவன் வாரி போட்டானாங்க.
நான் தட்டு முடி ஜாமான வாரி முட்டான்.
இந்தாங்க பஞ்சேந்திரம் பஞ்சேந்திரம்.
பஞ்ச ஆயுதங்களும் கருடாழ்வாரும்.
அதனால
அதனால அவன் பலம் பெற்று விட்டான்.
உன்னால முடியலையா? உன்னால முடியல.
புறப்படு.
அட வேதகிரி தன்னை நாடிதான் இந்த முத்துமாரி. அட வேதகிரி தன்னை நாடிதான் இந்த முத்துமாரி.
ஏ காவலா, எங்க இருக்கிறாய்?
இங்கே நேர்மாங்குள்ள கூத்தாடிங்கிற
வாங்க, இங்க உக்கார், இங்க உக்கார்றா,
எங்கே இருக்கிறான்?
உக்காருவா.
உக்கார்.
ஆமாங்க.
சுர வயிறே அது மாதிரி காமி.
ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா. ஏண்டா கூட்டாத்துன உன சிம்மாசனம் கொத்தன உட்காந்துருவ நீ?
ஏங்க
ஏய் என்னதா, இங்க வா, உக்கார வா, உக்கார்றா, வாடா, உக்கார்றா, உக்கார்றா.
நெருங்கிடுது நேரம், நேரம் நெருங்கிடுச்சு. வாடா.
ஏய் இருந்தாலும், டேய் டேய்
டேய், ஐயோ ஐயோ, அப்பா
இருந்தாலும்
நான் போயிடு போயிடு, பால் கறக்கணும்.
பால் கறக்கிற நேரமா அக்கிரமம் பண்ணாதீ.
ஏய் காவலா, நீ யாரு? நீ
நான் மகாராஜா மந்திரி.
யாருக்கா?
வித்தா சோத்துக்கு மந்திரி.
சேரடு
மந்திரி சுமார் முந்திரி.
வளவிடா வளவிடா வா. எத்தா சேர தரேனா? ஏய் போடு.
உக்காருங்க நல்லா விசாரமா.
இது நான் உக்கார மாதிரி போறாங்க, உக்கார மாதிரி போறாங்க. இருடா, இரு, நல்லா போற மாதிரி உக்காரு.
போடுறா.
என்னடா உதைங்கறா?
என்னடா இது எங்க கிட்ட மாட்டினா பறம் பேர் பாடு.
போறாட கொஞ்சம். ஏ கவலை, ஓய் என்ன ஓயா என்ன ஓயா ஒருத்த என்னடா அங்க ஓயம்மா?
தாளக்கார சொல்றேங்க, தாளக்கார சொல்றேங்க. சரி அதை விடுங்க.
வேற எடு. யாரு நீ?
ஆஹா மந்திரி மந்திரிங்க.
யாரு? என்னடா இந்த கால தூக்கு. ஓய் எங்க போறா? போடு மூடி போடு போடு.
காலை தூக்கணும்.
என்னடா கட்ட வரல புடி ஆட்டு.
காலை மட்டும் ஆட்டினா போதுமா?
எதுக்கா நீ வேற எதுவுமே ஆடத்தல, காலையா இருக்கு.
இந்த தோலைகளை ஆட்டணும்.
என்னடா வா வாடா. என்னடா வாடா. ஓய் ஓயா இந்த கால் தூக்கு.
தண்ணி விட போறாங்கடா, கூத்த விடுங்கடா.
ஊத்தல விடுற மாதிரி இல்ல. அது கால கட்ட முடியல சாட்டு. போதுமா?
போதுமா?
கீழே காலா. டேய் யாரு நீ?
மயிர்ல இருக்கிறான் யாருன்னு.
எங்க இருக்கிறான்? எங்கடா போறான்?
ஆமா கரண்ட் அடி தின்னு போட்டான்டா.
தூக்கு. அது நிக்க. டேய் கரண்ட் விட நிக்கடா.
ஆனா கூத்த விட மாட்டீங்க.
ஏறா தலையில வை.
இருங்க.
அப்போ உன் கதை சரியா போச்சு.
உன் கதை அவள்தான், உன் விளக்கு அடிச்சு போச்சு.
வா.
எங்கடா போறான்?
ஏ சாண பிடிக்கிறது.
ஏங்கடா இங்க அங்கேயே போறீங்க.
பின்னாடி கேக்குறதா?
மாலி
யார முடிக்கிறது? வாங்கம்மா வாங்க, வாகனம் புறப்பட போகுது.
மாலி
வெள்ளை பூண்டு.
ஏ கவலா, யாரு நீ?
ஓ மந்திரி.
மந்திரியார்.
ஆமா
மந்திரியார் ஏன்னா இட்டுக்கிற வேலை யார் கம்யூனிட்டியா?
அடிக்கிற கம்யூனிட்டியா உன்னை போய் சொல்லுவேன்.
எனக்கு யார் அரசாங்கம்?
உங்களுக்கு தான் அரசாங்கம்.
எடுத்து தூக்கு தலையில வை. வா என் முன்னாடி வா.
வாகனம் புறப்பட போகுது. வெள்ளை பூண்டு, நல்ல பூண்டு, கருப்பு பூண்டு.
போய் எங்கே போடு.
ஏண்டா இங்க தரடா இருந்தது, இதை வேணா தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து இங்கே போட்டுட்டானா?
சேர்
இங்க பைத்தியமா போட்டானாவா?
ஏய் நீ யாரு நீ?
நான் தரமாட்டேன். சிரிக்காத.
எடு தூக்கு.
ஐ போடா.
அடே சிவபதிரே,
குத்தி அவன் சாணியில வெளியே எடுப்பான்.
எதுக்கா?
எவ்வளவு அடி அடிக்கிறான் அவன் நைட்ல இருந்து.
அப்படி குத்த வேண்டும் என்றால் முதல்ல ஒன்னதான் குத்துவேன்.
நான் தான் இலக்காரன் வரவனுக்கு
ஏய், இவ்வளவு நேரம் வரைக்கும் அவன் கூட இருந்து இப்ப என்ன இங்க வேலை?
அவனும் தான் அடிக்கிறான், நீ தான் போட்டு அடிக்கிற.
ஏய் வாடா. ஏய் செத்துருவான்.
போட்டு.
ஏய்,
ஏய் யாரு நீ?
நானா? என்னுடைய உருவத்தை பார்த்தால் தெரியவில்லையா?
வாங்குற வாங்குற போடு.
உருவம் பார்த்தால் ஒரு பெண்ணு உருவம் மேல தெரிகிறது. நீ யாரு நீ?
தெரியலையா?
தெரியல.
டேய், அதிபரா சக்தியடா, அழகுக்கும் காளியடா.
ஓ
அதிபரா சக்தியடா, அழகுக்கும் காளியடா. நான் அதிபரா சக்தியடா, அழகுக்கும் காளியடா. அதிபரா சக்தியடா, அழகுக்கும் காளியடா. போற ரூபம் கொண்டவடா, ஓம்காரா சக்தியடா. போற ரூபம் கொண்டவடா சக்தியடா. என்னை பார்த்த தெரியவில்லையா?
யாரு?
ஓ தாயே,
இருடா. ஏய் தாயே கீயா நீங்க
ஓம் தாயே
ஓம் தாயே.
சொல்லு சொல்லு சொல்லு.
டேய், என்னுடைய அகோர ரூபத்தை பார்த்தால்,
பார்த்தால்
பார்த்தால்
என் தோற்றத்தை பார்த்தால் தெரியவில்லையா?
ஆமா தெரியல.
நல்லா உற்றுப்பார்.
நீ யாரு?
உற்றுப்பார்.
நீ யாரு?
ஓலக்கூர் உள்ள ஓலக்கூர் உள்ள
ஏய்
ஏய்
அக்கூர் தெரியும்.
யாரு நீ?
நான் முத்துமாரி.
முத்துமாரி. அப்படியே நீ முத்துமாரி இருந்தாலும் எதுக்கு இங்க வந்தவன்?
ஆமா.
ஓ ஆ
அதாவது தேவர்கள் மூவர்கள் அனைவரையும் சிறையில் வைத்திருக்கின்றாய்.
தேவரம்
வைத்திருக்கின்றாய்.
அதனால அனைவரையும் சிறை விடுத்தால் ஆட்சி,
மூவரமா
விடுதலை செய்,
என்னதா?
இல்லை என்றால் உன் உயிர் போச்சு,
இல்லை என்றால்
இல்லடா
உன் உயிர் போச்சு.
போச்சு.
இரு வாரேன். இங்க வா. யாரு நீ?
முத்துமாரி.
சுமார்
முத்துமாரி. முத்துமாரி இருந்தாலும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? உனக்கு என்னடா?
எனக்கு திருமணம் ஆகிவிட்டா கேக்குற.
கல்யாணம் ஆகல 10
டேய் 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 வாடா.
ஏன் மயிரில் வரவா?
ஏண்டா உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னு கேட்டோன்னா அம்மா சிரிக்கிறா.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஆடுதா என்னது?
எனக்கு திருமணம் ஆகிவிட்டது. என் கணவர் கைலாயவாசன் பரமேசன்.
யாரு? சரி விடு, அப்படி கூட திருமணம்.
ஓ சைக்கிள் கடை வச்சுக்கிறாரு.
ஏய் இருடா, அப்படியே விட உனக்கு திருமணம் கூட ஆகட்டும். நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணலாமா?
யாரை பார்த்து என்ன வார்த்தை கூறுகிறாய்?
யாரை பார்த்து
சொல்லலாமா? சொல்லலாமா?
கதிரே
சொல்லலாமாடா? சொல்லலாமா?
அவன் சொன்னா
சொல்லலாமா? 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 யாருக்கு? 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 யாருக்கு?
இப்படி
வாடா
கேட்டவன் யாரு? யாரு அடிக்கிற நீ?
ஏய்
யாரை பார்த்து என்ன வார்த்தை
அம்மா பெரிய ஆட்டோட
நீ என்ன ஓ
சொல்லலாமா? காதல், காதல், காதல். யாரிடத்துல காதல்?
ஆனா டேய் டேய் கவலா,
மயிர் கூட வரமா போங்கடா. வரவும் போறமா அடிக்கிறீங்க நீ மாட்டுக்குன்னு.
அவன் தான் அந்த அம்மா தான் அடிக்க நான் அடிக்க மாட்டேனா?
ஒரு மனுஷனா மதிக்கிறதுல
இங்க வா.
வேணாம் வேணாம்.
அந்த அம்மா தான் அடிக்க நான் அடிக்க மாட்டேனா?
நீ அடி.
ஆ டேய் முதல்ல எங்க போனோம்?
எங்க பெரிய மாமனார் இருக்கார.
தேவாலயம் போனோம்.
தேவ உலகம் சென்றோம்.
தேவாலயம் சென்று அந்த இந்திராணி பார்த்தோம்.
ஆமாம், அழகு கிடையாது.
அந்த இந்திராணி கூட அந்த அளவுக்கு அழகு இல்லை. என்னதா என் மனைவியால் பார்த்தாயா?
இந்திராணி அவ்வளவு அழகு கிடையாது. ஆ ஆ கிடையாது.
அவன் என் மனைவி கூட அந்த அளவுக்கு அழகு இல்லை. ஆனா இவர் பார்த்தா எப்படி நல்லா தக்க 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 தக்கன்னு இருக்கிறா பாரு அப்படியா.
தக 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 தகன்னு குத்து
ஏய்
வீண் பேச்சு வேண்டாம்.
இல்ல
மீன் குழம்பு வேணாம்.
தேவர்களை சிறைபிடித்தால் ஆச்சு, இல்லையா என் சூலாயுதத்துக்கு பலியாகாதே.
ஓய்
இல்ல சிந்தோ.
அந்த சோழன் செய்தவனே அவன் தான், அவனை குத்தாது.
ஏமா அந்த சூளத்தை செஞ்சு எடுத்தாந்தோன்னா அவன் தான்மா வந்தவாசி போய் செஞ்சு எடுத்தான்.
களி எடுத்து வாயில குத்திட்டு ஓடிடும்.
இப்ப என்னன்னா சண்டை.
சண்டை.
அடி யாரடி காளியாரே உன்ன, காளியாரே உன்ன.
நான் மாயவன் தங்கையடா, மாகாளி தேவியடா. நான் மாயவன் தங்கையடா, மாகாளி தேவியடா. போற ரூபாய் கொண்டவடா, அதிபாரா சக்தியடா. நான் போற ரூபா கொண்டவடா, அதிபாரா சக்தியடா. ஆதிபரா சக்தியடா. நான் யார் என்று தெரிகிறதா?
தெரிகிறதா?
அந்த மாயவனின் தங்கையும் நான் தான், மாங்காளி தேவியும் நான் தான்.
அடி வாடி வாடி உன்னை வாடி வாடி உன்னை
ஆஹா, கொண்டானே
போறானே.
திரிசூலம் தான் எடுத்தால் திரிசூலம் தான் எடுத்தால்.
ஏய், நீ ஏன்டா ஓதிங்கடா?
குத்ரா குத்ரா.
ஏய் மாலி, மாலி, அவனை பிடிச்சி இழுத்து விடு.
ஐயோ
சா.
தள்ளு தள்ளு.
அம்மா, தாயே, இவனை நான் சுட்டு அவனோட கையை நான் சுட்டு அவன் விரல நான் சப்பனமா
ஆ, சுட்டு ஆ, ரச்சி.
கையை நான் கடிச்சு தின்னணும்.
ஆ,
என்ன எப்படி அப்படின்னா அடிச்சாலும் அந்த கையை நான் கடிச்சு தின்னணுமா?
இன்றையிலிருந்து
ஏய் உட்கார போய்
தங்கா,
அண்ணா.
எப்படி இந்த வித்தகாசுரனை அழித்து தேவர்களுக்கு சுகவாழ்வு கொடுத்தாயோ அதே போன்று இந்த வீரநாமல் இருக்கும் பக்த கோடிகள் அத்தனமான மக்களையும் யாதொரு குறையும் வாராமல் நோய்கள் அற்று சுகங்கள் பல பெற்று நலமாக வாழ நீ அருள் கொடுக்க வேண்டும்.
ஆமாம். ஆ, சரி. ஆ, ஆ, சரி. ஆ, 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 அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அதன் பிறகு கொஞ்ச காலம் இங்கு இருந்து அதன் பிறகு கையில மேலே சென்று இடபாகம் பெற்று ஈஸ்வரியாகவும் பார்வதியாகவும் உலகுக்கு படியளக்கு உதவி செய்வாய்.
ஆ, சரி. ஆ, பெற்று சரி, அப்படியே ஆகட்டும். ஆ.
ஆகட்டும் போ.
கேளுங்க சபையாருங்களே.
கேளுங்க.